Hi friends, welcome to our kutty vaandu channel. இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, முக்கியமாக மக்களுக்கு வந்து போய் சேர வேண்டிய ஒரு டாபிக் தான். பறவை காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நியூஸில் எல்லாமே ட்ரெண்டாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சென்னை அடையாறில் பார்த்தீங்கன்னா நிறைய காகங்கள் காரணமே இல்லாமல் அங்கங்கேயும் வந்து செத்து கிடக்குது. அடையாறில் மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. சென்னையில் இருக்கிற நிறைய சுற்று வட்டார பகுதிகள் எல்லாத்துலேயுமே இது வந்து நடந்துட்டு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நம்ம பள்ளிக்கரணை, அதுக்கப்புறம் நம்ம OMR, ECR, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேளச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பகுதிகளில் வந்து காக்கா வந்து இறந்து போகிறது வந்து தான் இருக்குது. நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ரிசர்ச் சென்டர் இருக்கிறாங்க இல்லைங்களா, வனவிலங்கு ரிசர்ச் சென்டர், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிள்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணி அவங்க வந்து லேபுக்கு அமுச்சு சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதில் உறுதியாக இருக்கிறது என்னன்னா பறவை காய்ச்சல் வந்து, அதனால் அந்த பறவை காய்ச்சல் ரீசனமாக தான் அந்த காரணமாக தான் வந்து இறந்துருக்குது காக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ வந்து தமிழ்நாடு அரசுலேருந்து என்னென்ன அறிவிப்பு வந்து விட முடியுமோ அந்த அறிக்கை எல்லாமே விட்டுட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து யாரும் சிக்கன் சாப்பிடாதீங்க, அதுவும் பிராய்லர் சிக்கன் வந்து சாப்பிடாதீங்கன்னு சொல்லி தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துலையோ இல்லை பக்கத்துலேயோ காக்கா, குருவி, மாடு, ஆடு இந்த மாதிரி இறந்து போயிடுச்சுன்னா சப்போஸ் அது வந்து பறவை காய்ச்சலால் கூட வந்து இருக்கலாம் அது இறந்த ரீசன். அதனால டைரக்டாக நீங்கள் கையை வச்சு தூக்கி போடாமல் நீங்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி விலங்குகள் ஏதாவது இறந்து போய் கிடந்துச்சுன்னா டைரக்டாக வந்து கையை வச்சு தூக்காம வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு வந்து தூக்கி போடுங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் அதை எரிக்கிறதா இருந்தால் எரிச்சிருங்க. புதைக்கிறதா இருந்தால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 8 to 10 அடி, 8 to 10 அடி வந்து குழி பறித்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து அது புதைக்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல இருந்தே வந்து அறிக்கை விட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பறவை காய்ச்சல் இப்போ உங்களுக்கு இருக்குது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான அறிகுறிகளையும் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து உடம்பு வந்து சோர்வாக இருக்கும். எப்படின்னா அடிச்சு போட்ட மாதிரி வந்து வலிக்கும் அப்படின்றாங்க. ரெண்டாவது தொண்டை எரிச்சல் இருக்கும், தலைவலி இருக்கும், கண் வந்து எரிச்சல் இருக்கும், வாமிட்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சளி இருக்கும், ஹெவியான இருமலும் இருக்கும், காய்ச்சலும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. சொல்லப்போனால் ஓவரால் எல்லா பெயினுமே நம்மளுக்கு வந்து ஒரே சிம்டம்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா ஒன் பை ஒன்னாக வந்து வர ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்றாங்க. இந்த கை கால்கள் எல்லாமே இந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் பெயின் வந்து வலிக்கும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கோ உங்கள் பிள்ளைங்களுக்கோ இல்லை வீட்டு பக்கத்துக்கோ யாருக்கு இருந்தாலுமே பக்கத்தில் உள்ள அரசு மருத்துவமனையிலையோ எந்த ஹாஸ்பிட்டல்லையோ போய் பார்த்துருங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து சின்ன வியாதி அப்படி பரவிட்டு வருதுன்னு சொல்லிட்டு சாதாரணமாக விட்டுறக்கூடாது. நாளைக்கு பறவைக்கு ஏற்பட்டது இன்னைக்கு நம்மளுக்கு கூட நாளைக்கு ஏற்படலாம், இன்னைக்கு அதுக்கு ஏற்பட்டது. ஸோ எனிவே பார்த்து பத்திரமா இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you to all, bye.